விவசாயம் பண்ண முடியறதில்லை. ஏலத்து மேலே ஆறு மணி ஆனாலே கீழே வந்துடுறதுங்க. கீழே வந்து தென்னம்பிள்ளைகளை, அப்புறம் தக்காளி செடிகளை, அப்புறம் மரவள்ளி கிழங்குகளை எது பயிர் செய்தாலும் போட்டு எல்லாம் தும்சம் பண்ணி நாசம் பண்ணுது. அதுக்கு போய் காவல் போட்டு இருந்தோம்னா காவலுக்கு யாரும் வரமாட்டேன்னு சொல்றாங்க. எல்லாரும் பயந்துட்டு ஓடி வந்துடுறாங்க. அதனால நம்மளுக்கு எண்பது மரம் போச்சு முதல்ல. அந்த எண்பது மரத்துக்கு ஐநூறு ரூபாய் போட்டு கொடுத்தாங்க. நாற்பதாயிரம் பார்த்தது எனக்கு எனக்கு ஒரு சரியா இல்லை. அந்த நாற்பதாயிரத்துக்கு மேலே எனக்கு மறுபடியும் ஒரு லட்சம் ஆயிடுச்சுங்க. அந்த மரங்களை எல்லாம் அறுத்து அதை அப்புறப்படுத்தி இது பண்றது. அப்புறம் மறுபடியும் ஒரு ஆறு மாசம் கழிச்சு மறுபடியும் அதே காட்டில் மறுபடியும் எண்பது மரம் வச்சு, ஆமா ஐம்பது மரம் அதுவும் வந்து எல்லாம் பாலை ஆகி வர்ற நேரம் ஆகும்போது வந்து பூராத்தையும் அதிகம் அழிச்சு ரெண்டு முறை அழிச்சிடுச்சு. அப்புறம் நான் தென்னை போடுறதே விட்டுட்டேன். இன்னொரு இடத்துல ரெண்டு ஏக்கரை பூமி இருக்குது அங்கேயே எனக்கு. அதில் நாற்பது தென்னை மரங்க, அதாவது மேலே இருபது முப்பது அடி உயரத்துக்கு வந்த தென்னை மரம் நாற்பது மரத்தை தள்ளி அப்புறம் போய் தொண்டாத்துல எல்லாம் உட்காந்து ட்ரைக் பண்ணி இங்கே ரெண்டு கும்கி யானை கூட்டி வந்தோம். கும்கி யானை கொண்டு வந்து இங்கே ரெண்டு புளியா மரத்தில் குப்பை மரத்தில் கட்டி வச்சு அப்புறம் ஒரு மாசம் பூரா இங்கே இது பண்ணி அப்புறம் துரத்தி விட்ட பிறகுதான் கொஞ்சம் யானை தொல்லை கொஞ்சம் கம்மியா இருந்தது. ஆனா இப்பவும் தொல்லை இருந்துட்டே இருக்குது. அதனால நாங்கள் விவசாயமே செய்ய முடியாது. அதனால நாங்கள் பல முறை கலெக்டர் மன்னி நாள்ல அப்புறம் வனச்சரகர் அலுவலர் இப்படி பல இடங்கள்ல நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதனால எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்னு தான் இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த முடிவு எடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துட்டாருன்னு நாங்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறோம். அதாவது எங்களுக்கு யானை உள்ள போகாம தானே அவங்க தடுக்கிறதுக்கு அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கு. அதனால சமூக ஆர்வலர்களுக்கு என்ன அவங்க அப்படி சொல்லி போட்டு வீட்டில் படுத்துக்குவாங்க. இங்க டெய்லி போராட்டம் வந்து விவசாயம் தானே ஜெயிட்டு இருக்கிறான். அதனால எங்களுக்கு இந்த வேலி அமைச்சே கொடுக்க வேணும் அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கை. சாமி எல்லாம் சிக்னல் லைட் வச்சிருக்காங்க. வந்தா எல்லாம் சிக்னல் லைட் கொடுத்தா ஆறு மணிக்கு மேல யாரும் வரக்கூடாது அப்படின்னு முதல்ல ஏற்கனவே பாரு போர்டெல்லாம் வச்சிருந்தாங்க. யாரும் ஆறு மணிக்கு மேல வெளியே வந்துடாதீங்க அப்படின்னு. அவர் இங்க ஒரு பண்ணி அடிச்சிருச்சு முதல்ல. அப்புறம் கடைசியில சிக்னல் ஒன்று வச்சிருக்காங்க. அது வந்து அந்த சிக்னல் கொடுக்கும். அதனால நாங்க எல்லாம் இப்ப வெளியே வர்றதே இல்லை. பொதுவாக என்ன சொல்றாங்க, நீங்க யாரும் ஆறு மணிக்கு மேல வெளியே வந்துடாதீங்க, ராத்திரி காவலுக்கு போயிடாதீங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அது காவலுக்கு போகலன்னா அங்க இருக்கிற பொருள்கள் எல்லாம் என்ன ஆகு ஏதாக அதெல்லாம் எங்களுக்கு என்ன பாதுகாப்பு, ஒரு பாதுகாப்பும் இல்லை. அதனால யானை வராம எங்களை தடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை.
பேர் மணிங்க, தேவராயபுரம் வளையங்கோட்டை தோட்டம். யானை தொல்லை கொஞ்சம் ரொம்ப அதிகம் இப்போ இங்க. நான் மூணு தடவை தென்னை வச்சேனுங்க. ஒரு டைம் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமான தென்னைகள் பூரா வந்து பிடுங்கி போட்டது. மறுபடியும் விவசாயம் பண்ண விவசாயத்தில் நஷ்டம். மறுபடியும் தென்னை வச்சா மறுபடியும் வந்து புடுங்கிடுது. இப்படி வச்சு வச்சு அது புடுங்கிட்டே இருக்குதுங்க. இப்போ ஒரு திட்டத்தை கொண்டு வந்து வந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் இதுல ரொம்ப சந்தோஷப்பட்டோமுங்க. இப்போ என்னன்னா இப்படி கோர்ட்டு ஒரு முடிவு பண்ணி பண்ணிக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. எங்களுக்கு இது மறுபடியும் முதலமைச்சர் நிதியிலிருந்து பண்ணி கொடுத்தாங்கன்னா தான் எங்களுக்கு விவசாயம் அடுத்த ஜெனரேஷனுக்கு நாங்கள் கொண்டு போக முடியும். இல்லாம இந்த விவசாயம் இப்பவே ஏற்கனவே பூரா நின்று போச்சுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த இந்த ஊருக்கு பாத்தீங்கன்னா வடக்கு போய் பாத்தீங்கன்னா பூரா காடு முள்ளு முளைச்சு தான் கிடக்குதுங்க. விவசாயம் கிடையாது. ஒரு நாலு பேர் தான் விவசாயம் பண்றாங்க. அப்படியே மேற்க போனீங்கன்னா ஓரளவுக்கு விவசாயம் நடக்குதுங்க. ஆனா சரியான போராட்டம். ஆளுகளையும் கொண்டு போடுது அடிக்கடி வந்து. அப்புறம் ஒரு ஆளுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க, மூணு லட்சம் கொடுக்குறாங்க, அப்படி இப்படி எல்லாம் சொல்றாங்க. நாங்க உயிர் பயந்து தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆறு மணி ஆனா வந்து ஆனா வீடு வீடாவே வருது. பாத்தீங்கன்னா குப்பைபுரத்துக்குள்ள, அப்புறம் தே தேவராயபுரத்துக்குள்ள, செலமனூர், விராலியூருங்க, வண்டிக்காரனூர் எல்லாங்க நைட்டுக்கு பூரா செல்லுக்கு பூரா மெசேஜ் வந்துட்டே இருக்குதுங்க.
வண்டிக்காரனூர், செம்மனூர்
இந்த இடத்துல ஆணை இருக்குது, இந்த இடத்துல இன்னொரு ஆணை இருக்குது, கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க, கவனமா. நைட்டு ஆறு மணிக்கு மேல தோட்டத்துல இருக்கிறவங்க எங்கேயுமே போக முடியாது. ஒரு உடம்பு சரியில்லைனாலும் எதுனாலும் போக முடியாது, காலையில தான் பார்க்க முடியும். அதனால ஏதாவது இந்த திட்டத்தை மறுபடியும் எங்களுக்கு செயல்படுத்தி முதலமைச்சர் ஏதாவது மனசு வச்சு பண்ணாருன்னா நம்பிட்டு இருக்கிறோம். விவசாயி பூரா பயங்கரமா நம்பிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த நம்பிக்கையை எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கோர்ட்டு தடை விதிச்சுக்கிறது அது என்னமோ இப்படி பண்றாங்களேன்னு வேதனை தான் படணுங்க. விவசாயிகள் எப்படி அப்புறம் இப்படி தடை விதிச்சா விவசாயிகள் எப்படி காப்பாத்துவாங்க?
வந்து கோர்ட்ல
கிராமத்துல வந்து விசாரிச்சுட்டு இங்க வந்து விவசாயத்தை பார்த்துட்டு கோர்ட்டு தடை விதிச்சிருந்தா சந்தோஷப்படலாம். இங்க விவசாயமே நலிஞ்சு சுத்தமாக முடிஞ்சு போகிற கண்டிஷன்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்குதுங்க. அப்புறம் இந்த கண்டிஷன்ல வந்து கோர்ட்டு தடை விதிச்சா ரொம்ப வேதனைப்பட வேண்டியதாக இருக்குது. இது ஏதாச்சும் மறுபடியும் முதலமைச்சர் வந்து மேல்முறையீடு பண்ணி கவனத்துக்கு கொண்டு வந்து எதை பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏனுங்க யானையோட உயிருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஆனா இங்க மனி மனிதனோட உயிருக்கு முக்கியத்துவம் இல்லைங்களே.
மக்கள் உயிர்.
அது வந்து அடிச்சு வீட்டையெல்லாம் சேதம் பண்ணி ஆளை கொன்னு ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணுது. பாருங்க, தொண்டாமுத்தூர்ல ஸ்டேஷன் கிட்ட போராடினோம், பரமேஸ்வரம் பக்கத்துல நாலஞ்சு தடவை வந்து போராடணுங்க. ஏகப்பட்ட மோட்டாரு சேதம், பைப் சேதம் எல்லாம் தட்டி எடுக்குதுங்க. ஆளுகளையும் துரத்துது, ஒண்ணுமே பண்ண முடியாத நிலைமை கேட்கறோமுங்க. அப்புறம் இப்படி யானைக்கு கொடுக்கட்டுங்க, அவங்க கொடுக்க வேண்டாம்னு சொல்ல, யானைக்கு முக்கியத்துவம் கொடுக்கட்டு அது அவங்க காட்டுக்குள்ளேயே வச்சுட்டாங்கன்னா நல்லா இருக்குங்க. விவசாயத்தை பாதிக்குதுங்களா, அதுதானே பிரச்சனையா இருக்குது. விவசாயத்தை காப்பாற்றணும்னா இது ஏதாச்சும் மீண்டும் எங்களுக்கு ஏதாச்சும் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப வந்து இந்த வேலையை ஆரம்பிச்சது வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டோமுங்க. உண்மையாமே எல்லாருமே பரவாயில்ல பேசிட்டு இருந்தோம், பரவாயில்ல ஏதோ ஒன்னி ஓரளவுக்கு நம்மளுக்கு கட்டுமானமாகி விவசாயம் கொஞ்சம் நல்லா பண்ணலாம்ட்டு சந்தோஷப்பட்டு இருந்தோம். ஆனா இப்ப வந்து இப்படி கோர்ட்ல இப்படி முடிவு பண்ணிக்கிறதுனால ரொம்ப வேதனைப்பட வேண்டிய விஷயமா தெரியுதுங்க. இது அடுத்தது ஏதாச்சும் பண்ணிக்கின்னு எங்களுக்கு நல்லது பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு.
நாங்க வந்து இது பண்றது இல்லைங்க, சரிங்களா? அது வந்து அதுக்குள்ள அதாவது அதனோட இது ஏதோ அந்த எல்லைக்குள்ள அது இருந்து போட்டுங்க, விவசாய பாதிக்காத மாதிரி பண்ணணும். சும்மா அங்க நினைச்சோன்னால கோர்ட்ல கேஸ போட்டு எல்லாம் பண்ணிட்டு இப்ப விவசாயம் பண்ண வேணாமா? நாங்க சும்மா உட்காந்துருக்குதுங்களா? சாப்பாடுக்கு எங்க போறது? நாங்க எங்களுக்கு வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நீங்க வீட்டுக்குள்ளே ஒரு அதாவது இங்கிருந்து பாருங்க, எங்க அண்ணன் நிக்கிற தூரம் தான் தும்பி கை உள்ள விட்டுருந்தோம்னா இழுத்து போட்டுருக்கு. நாலு உசுறு நாங்க போயிருப்போம், நானு அந்த ஒய்ஃபு ரெண்டு குழந்தைங்க அந்த மாதிரி இருக்குதுங்க. அப்புறம் அதே கவர்மெண்ட் ஒதுக்கியாச்சு, அது வேலி போட்டு அது அவங்களோட இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அவங்களோட இதுக்குள்ள அவங்க என்னமோ பண்ணிட்டு போட்டுங்க. விவசாய நிலத்துக்கு வராம பாத்துக்க வேண்டியது. அப்புறம் எப்படி நாங்க விவசாயம் பண்றது? எப்படி சாப்பாடு எப்படி நீங்க சாப்பிடுவீங்க? இதெல்லாம் யோசிக்காம யாரோ கேஸ் போடுறாங்கன்னு சொல்லி உடனே கோர்ட் வந்து இது மாதிரி ஆர்டர் பண்ணாங்களா? இல்ல அவங்களே வந்து இங்க பாக்கட்டுங்க, நாங்க எந்த நிலைமையில இருக்கிறோம்னு சொல்லி இங்க வந்து பாக்கட்டுங்க. ஒவ்வொரு விவசாயமும் ஒவ்வொரு என்ன நாங்க எப்படி இருக்கிறோம், என்ன பொசிஷன் இருக்கிறோம் அவங்க வந்து பாக்கணுங்க. பார்த்து போட்டு அப்புறம் நீங்க அது ஸ்டே போடுங்க, என்னமோ பண்ணிட்டு போங்க. சும்மா அங்க உட்காந்துட்டு சமூக ஆர்வலன்னு சொல்லி பேரை சொல்லி மட்டும் எல்லாம் பண்ணிட்டு அவங்க வந்து பண்றாங்க இல்லைங்க. அங்க அதாவது யானை வந்து நான் குற்றம் சொல்றது இல்லைங்க. இப்ப நம்ம மாதிரி இருக்கிறவங்க இந்த வேலையில பண்றது, தேவையில்லாம ஒரு கேஸை போடுறது, கோர்ட்டுக்கு போறது, ரெஜ்மெண்ட் வாங்கி இந்த மாதிரி இது நம்ம தான் பண்றாங்க, கவர்மெண்ட் பண்றது இல்லைல்ல. அருமையான திட்டங்க. அதான் அந்த ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கணும், அருமையான திட்டம். அது பாட்டுல அதை உள்ள பவுண்டரிக்குள்ள அது போயிட்டு போட்டுங்க. விவசாய பூமிக்கு வராம தான் பாக்குறோம். யானை தொல்லை வந்துட்டு தான் இருக்குதுங்க சார். அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. எப்ப வருது என்ன பண்றதுன்னு சொல்லவெல்லாம் முடியாதுங்க. பாருங்க, இப்ப இவருதான் எக்கச்சக்கமான தென்னை மரத்தை நாஸ்தி பண்ணிக்குது பாரு. அவரு தான் பெரியப்பா உங்களுது எங்களுது எல்லாம் நிறைய வேஸ்ட் தானே. நாங்க வர வேணாம்னு சொல்ல, நீங்க அதுக்கு உண்டான தீ அதுக்கு என்ன தீவனம் தான் தேவை. நீங்க பவுண்டரியில அந்த சைடு நீங்க மலைக்குள்ள என்னமோ பண்ணி அது சாப்பிட்றதுக்கு பண்ற மாதிரி பண்ணிட்டு போங்க. விவசாய நிலத்துக்கு வர வேண்டாம், அவ்வளவுதான் சொல்றது நான்.